கார்த்திகை மைந்தனுக்கு, எங்கள் குல தெய்வத்திற்கு, ஏகாந்த மூர்த்திக்கு, குடிவேலனுக்கு, பாதயாத்திர பிரியனுக்கு ரோகரா ரோகரா ரோகரா. ஆதி கருடகனே நீலமேகு ஒன்னா நீலமேகு ஒன்னா நீலமேகு ஒன்னா உன்னை அழகுடனே வரவழைத்து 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 ஐயா ஊதினார் செங்குழலே உலகளந்த மாயவன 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 ஐயா குடிக்கிறவ வாடா கோட்ட நல்ல கருப்பு வாடா கோட்ட நல்ல கருப்பு வாடா
வாடா வாடா வாடா வாடா
ஓடி வாயா. ஐயா நீங்க வெள்ள நல்ல குதிரையிலே, ஐயா நீங்க வெள்ள நல்ல குதிரையிலே வேகமாக வந்திடையா வந்திடையா வந்திடையா.
அப்பா கோகுலத்து கண்ணவாடா, ஏ கோட்ட கருப்பு வாடா கோட்ட கருப்பு வாடா, அந்த வெள்ள நல்ல குதிரையிலே, அந்த வெள்ள நல்ல குதிரையிலே நீ வேகமா வந்திடையா. வாடா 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 வாடா.
கூப்பிட்டேன் குரல் கொடுத்தேன் குரல் ஒலி கேட்டு ஓடி வரு. ஐயா நான் கூப்பிட்டேன் குரல் கொடுத்தேன் குரல் ஒலி கேட்டு ஓடி வரு. வருந்தி அழைக்கின்றேன் கருப்பா என்ன அருகே, வருந்தி அழைக்கின்றேன் கருப்பா வர வேண்டும் என்ன அருகே.
ஐயா கொல்லி மலை காத்தடிக்கு கொல்லி மலை கருப்பசாமி, ஐயா கொல்லி மலை காத்தடிக்கு கொல்லி மலை கருப்பசாமி, ஓ கொல்லி மலைய விட்டு, ஓ கொல்லி மலைய விட்டு நீ கோவிட்டு வந்திடையா.
ஐயா அந்த அழகமல தாம்படி கருப்பு அந்த அழகமலைய விட்டு, அந்த அழகமலைய விட்டு நீ ஆனந்தமா வந்திடையா வந்திடையா வந்திடையா. பெற்றால் பிராமணத்தி ஏறிட்டால் வரியேனு வளத்தாண்டா வைரவி தாண்டா வளத்தாண்டா வைரவி தாண்டகா புளியம் பிறந்தாய் மலையாளம் கருப்பையானி பேரு கொண்டாய் நாடு. இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் மாய கருப்பையா தண்டி கருப்பையா தட்டி கருப்பையா இருந்தாய் நாடு. வண்ட துறையே வண்ட துறையே நங்கா முடிய வழக்காளி வல்லவத்து பூங்கருப்பு என் கோட்டை கருப்பையா மாமுண்டி கருப்பையா வாடி கருப்பையா சந்தன கருப்பையா உலாவாடி கருப்பையா சங்கரலிங்க கருப்பையா வாரி வரிஞ்சு கட்டி வாரி வரிஞ்சு கட்டி என் வல்ல நாட்டு கருப்பையா நீ வலதுபுறம் சுங்கு விட்டு நீ வாரி வரிஞ்சு கட்டி என் வல்ல நாட்டு கருப்பையா வலதுபுறம் சுங்கு விட்டு ஈட்டு இடையில் இட்டாய் ஈட்டு இடையில் இட்டாய் என் பெரிய கருப்பையா நீ இடவளவு தோளில் இட்டாய் என் பால் பாண்டி செல்ல பாண்டி தங்க பாண்டி முத்துப்பாண்டி ஈட்டு இடையில் இட்டாய் இடவளது தோளில் இட்டாய் கட்டு இடையில் இட்டாய் கட்டு இடையில் இட்டாய் என் தின்னகருப்பையா நீ கட்டாரி தோளில் இட்டாய் என் கொடியரசு அஞ்சரசு கும்புலி அரசு வட்டமுனி மகாமுனி பதினெட்டாம்படி கருப்பையா.
சாமி அப்படியே எல்லாம் உட்காருங்க சாமி. சரண புடியருவா சரண புடியருவா கருப்பையா சமராடும் வீச்சருவா அரக்கு புடியருவா அரக்கு புடியருவா அரக்கு புடியருவா அரிகரி அரிகரி அச்சுக பச்சுக அமராடும் வீச்சருவா.
அண்ண தலைப்பாக அண்ணன் தலைப்பாக கருப்பையா உங்களுக்கு வைத்தாடும் சாட்டை காவகரிக்கும் அல்லோ கருப்பையா சதுரகிரி மகாலிங்கமே கருப்பையா பையா சாய்ந்த பணமர கல்லுக்குமே கோழி கறிக்கும் அல்லோ கோழி கறிக்கும் அல்லோ என் கூடலூர் மாற மாயகருப்பையா பையா என் சண்டி கருப்பையா சட்டி கருப்பையா மடக்கருப்பையா சித்தடி அந்தி மாடம் சந்தி மாடம் மாடாண்டி முனியாண்டி
சாமி உட்காரு சாமி, எல்லாம் உட்காருங்க அப்படியே. சாமி எல்லாம் உட்காரு அப்படியே. சாமி உட்காருங்க.
சாமி அப்படியே உட்கார்ந்து கொஞ்சம்.
சாமி என்ன உட்காரு சாமி, ஏன் சாமி எல்லாம் உட்காரு சாமி, ஆட சாமி ஆடட்டும், மீதியாலே உட்காருங்க.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்க நன்னாடு சிவகங்க நன்னாடு. என் ஆரவரகாத நாற்பத்தெட்டு மலை என்ற ராமநாடு. சுலகு வரக்காது சுலகு வரக்காது சுலகு வரக்காது என் தொண்ணூத்தெட்டு மடை கண்ட ராமநாடு. அந்த மதுரை தல்லாகுளம் தமக்கடி மைதானத்தை விட்டு என் கருப்பாய் உரணி விட்டு வருது பாரா ஆண்பனை வெண்பனை ஆண்பனை கல் குடித்து ஆன கல்லிறங்கி ஆன கல்லிறங்கி ஒத்தையடி பாதையிலே அரசரடி இடம் விட்டு ஓடுதுவா ஓடுதுவார் அத்திப்பள்ளம் சால வழியாக என் வெள்ளை குதிரை விருமாண்டி குதிரை கருமாத்தூர் கண்டவுடன் கட்டளையாம் பண்ணுதான். அந்த மதுரை தல்லாகுளம் தமுக்கடி மைதானத்தை விட்டு எங்க கருப்பாய் உரணி குதிரை வெள்ள குதிரை ஓட்டு வெள்ள குதிரை ஓட்டு வெடி சீனி மட்டம்மா உன் குதிரை பவள நிறம் உன் குதிரை பவள நிறம் குதிரை பவள நிறம் உன் குதிரைக்கால் பொன்னிறம்மா.
ஏய்
ஐயா நீங்க எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம் அத்திப்பள்ளம் வரணும் கருப்பையா.
ஆ ஏறு
அத்திப்பள்ளம் மக்களுக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நல்வாக்கு தரணும் கருப்பையா.
வாடா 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 கருப்பா,
தர வேண்டும் கருப்பையா.
வாடா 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 வாடா.
பெரிய கருப்பு எரியும் நெருப்பா ஏறிய வாராரே. அந்த சின்ன கருப்பு சின்ன குதிரை ஏறிய வாராரே.
பெரிய கருப்பு பெரிய நெருப்பா ஏறிய வாராரே, அங்கே சின்ன கருப்பு சின்ன குதிரை சீரிய வாராரே.
கருப்பு காக்கவே வாராரே. அங்கே வந்தோம் குடிச்சு வல்ல பாதாள கருப்பு வாராரே.
பெரிய கருப்பு பெரிய நெருப்பா ஏறிய வாராரே, அங்கே சின்ன கருப்பு சின்ன குதிரை சீரிய வாராரே.
பெரிய கருப்பு பெரிய நெருப்பா பெரிய வாராரே. அங்கே சின்ன நெருப்பு சின்ன குதிரை சீரிய வாராரே.
குதிரையில வேக கருப்பு வேகமா வாராரே. அங்கே சாட்ட கோரத்தியெல்லாம் தொடல கருப்பு தொடர்ந்திட வாராரே.
பெரிய நெருப்பு பெரிய நெருப்பா பெரிய வாராரே. அந்த சின்ன நெருப்பு சின்ன குதிரை சீரிய வாராரே.
பெரிய வாராரே. அந்த
பெரிய கருப்பு பெரிய கருப்பு பெரிய வாராரே. பெரிய நெருப்பு பெரிய நெருப்பா பெரிய வாராரே. அந்த சின்ன நெருப்பு சின்ன குதிரை பெரிய வாராரே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கே கோலசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கே கலசமின்னுதே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கே கலசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கே கலசமின்னுதே.
அடே அச்ச நல்ல
கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி கருங்கட்டை
நல்ல வரிஞ்சு கட்டி கருங்கட்டை சுத்த விட்டு
கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி கருங்கட்டை சுத்த விட்டு
நல்ல நல்ல குதிரையிலே வேகமாக வாராரையா.
நல்ல நல்ல குதிரையிலே வேகமாக வராரையா.
தந்தங்கையில் குடித்து வரார் பாரி வேட்டையாடி வரார்.
மந்தரையை குடிச்சு வரா பாரி வேட்டையாடி வரா.
நல்ல நல்ல குதிரையிலே வீச்சருவாகையிலிருந்து.
நல்ல நல்ல குதிரையிலே வீச்சருவா கையிலே.
நல்ல நல்ல குதிரையிலே வீச்சருவாகையிலிருந்து.
நல்ல நல்ல குதிரையிலே வீச்சருவா கையிலே.
ஒட்டே கருப்பசாமி கூணமுள்ள முனிசாமி.
கோட்டை கருப்பசாமி
ஒட்டே கருப்பசாமி கூணமுள்ள முனிசாமி.
கோட்டை கருப்பசாமி கோயிலுள்ள கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கே கலசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கே கலசமின்னுதே.
அங்கே இடி முழங்குது
கருப்பசாமி தங்கே கலசமின்னுதே. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கே கலசமின்னுதே.
சாமி அப்படியே உட்காருங்க, உட்காருங்க.
சாமி.